வணக்கம் பக்தர்களே. திருப்பதி சென்றால் திருப்பம் கிடைக்கும். மிக அருமையான ஒரு திருமலை திருப்பதி தரிசனம். இங்கே போகுவதற்கு வருவதற்கும் நல்ல பஸ்கள் உண்டு. சென்னையிலேருந்து, பெங்களூர்லேருந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காதுன்னு தான் நாங்கள் போனோம். எல்லா ஸ்கூலெல்லாம் இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் வந்து லீவ் இல்லை, எல்லோரும் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பி போனோம். போனால் வெளியில் ஒரு ஈ காக்கா இல்லைங்க, கூட்டமே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது, ஜிலோன்னு இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி உள்ளே போவோம், ஒரு ஒரு ஹவரில் தரிசனம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஹவர் லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணி மொபைல் காலையில் நாலு மணிக்கு மொபைல் லாக் பண்ணி போட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஏழே முக்கால் மணிக்கு தான் எங்களை ஓப்பன் பண்ணாங்க. அப்போது ரொம்பவும் சிரமப்பட்டோம். அந்த இறைவன் வந்து நம்மளை வந்து கிட்டேயே வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் இந்த கோவிலில் வந்து பாருங்கள், விரிச்சோடு கிடக்குது பாருங்கள். ஆனால் எல்லாத்தையும் கூண்டில் அடைச்சி வச்சுருக்காங்க. என்ன ஒன்றுன்னா, இந்த கழிவறைகள் எல்லாத்தையும் வந்துட்டு போனால் கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு வரணும். யாருமே தண்ணி ஊற்ற மாட்டேன்றாங்க. பாவம் அவங்களும் எவ்வளோ தான் சர்வீஸ் பண்ணுவாங்க கோயில் நிர்வாகமும். நம்மளும் வந்து பாத்ரூம் லெட்டின் போனால் நம்மளும் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வரணும். இது வந்து நம்மளும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். பாருங்கள், கடைகளெல்லாம் காலியாக இருக்குது, கூட்டமே இல்லைங்க. திருப்பதி திருப்பதிக்கு நம்ம வந்து வேண்டிட்டு போனால் அவர் வந்து நமக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருவார். திருப்பதி ஏழுமலையான். அந்த ஏழுமலையான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. பாருங்கள், கோயிலில் பாருங்கள் எல்லாம் காலியாக இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்தா அவ்வளோ பேர் அடைச்சி வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கோயில் நிர்வாகம் திறந்து விட்டாங்கன்னா நம்மளை வந்து சீக்கிரமாக வந்து ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் தரிசனம் பார்க்குற மாதிரி இருந்தால், அந்த குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவரில் தரிசனம் கொடுத்தா நல்லாயிருக்கும். வணக்கம், வணக்கம்.